திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னால் கழல்களையும் ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு சிற்றேமம் என்ற தலத்து பதிகம். இது சிற்றாய்மூர் என்றும் சித்தாய்மூர் என்றும் அழைக்கப்படுகிறது. இது சோழ நாட்டு தென்கரை தலம். மக்கள் வந்து சித்தாய்மூர் தான் அழைக்கிறாங்க. நமக்கு திருமுறைகள்ல திரு சிற்றேமம்னு சொல்லப்பட்டிருக்கு. அரிச்சந்திர நதியோட வடபால் இருக்குது. ஊருக்கு அருகில செண்பக நதியும் இருக்கு. பிரம்ம ரிஷி, அதுக்கப்புறம் சித்தர்கள் இவங்கெல்லாம் வழிபட்ட தலம். சுவாமியுடைய திருநாமம் வந்து ஸ்வர்ண தாபனேஸ்வரர் பொன் வைத்த நாதர் அப்படிங்கிறது. அம்பாள் வந்து அகிலாண்டேஸ்வரி, அகிலாண்ட நாயகி என்று அழைக்கப்படுகிறாள். தல விருட்சம் ஆத்தி, தீர்த்தம் ஸ்வர்ண புஷ்கரணி. தல விநாயகர் வந்து ஆத்திமர விநாயகர். ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலம். அழகான ராஜகோபுரம் கிழக்கு நோக்கியது. திருச்சிற்றேமத்திற்கு வடபால் உள்ள முத்தரசபுரத்தை ஆண்டு வந்த மன்னனுக்கு நாள்தோறும் இந்த வழியாக பால் கொண்டு போவாங்களாம். அந்த குடம் போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல தினம் வந்து அது கீழே விழுந்து பானை உடைய ஆரம்பிச்சிருக்கு. அதனால சந்தேகம் வந்து அந்த இடத்தை அரசன் வெட்டி பார்க்க சொல்லும் பொழுது அங்க ஒரு சிவலிங்க திருமேனியை கண்டான். அதனால இந்த இடத்துல இந்த கோயில் எழுப்பினான்ங்கிறது தல வரலாறு. இதுக்கு அடையாளமாக சுவாமியுடைய சிரசு மேல ஒரு வெட்டுக்காயம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நடராஜ பெருமானுடைய வடிவம் வந்து ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரகாரத்துல வந்து கன்னி விநாயகர், முருகன், மகாலட்சுமி அது மாதிரி வழக்கமான கோஷ்டமூர்த்தங்கள் தான். அதுக்கப்புறம் பிரம்ம ரிஷி, அது போல அவங்க எல்லாம் விஸ்வநாதர் இவங்க சன்னதி எல்லாம் வேற இருக்கு. இந்த தல பதிகம் வந்து அம்பாள் சன்னதிக்கு முன்பு பதிக்கப்பட்டிருக்கு. வேலவர், சோமாஸ்கந்தர், ஆடிப்பூர் அம்மன், பிரதோஷ நாயகர், சந்திரசேகர், அப்புறம் இந்த தல வரலாற்றோட தொடர்புடைய செட்டியார், அவருடைய மனைவி, ஞானசம்பந்த பெருமான், இவ்வளவு பேருக்கும் உற்சவ திருமேனி இருக்கு அப்படின்னு பாக்குறோம். தல வரலாறு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஊர்ல வாழ்ந்த சங்கரன் செட்டியார் அப்படிங்கிறவரு, அவருடைய மனைவி கருவுற்ற காலத்துல பொருள் ஈட்டும் முயற்சி மேற்கொண்டு வெளியூருக்கு போயிருக்காரு. ஆனா அந்த அம்மா வந்து நல்ல ஒரு சிவப்பற்றோடு சிவத்தொண்டு செய்து வாழ்ந்து வந்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கு சுவாமி தினந்தோறும் ஒரு பொன்காசு வச்சு உதவ அதை விற்று வாழ்வு நடத்திட்டு வந்திருக்காங்க அந்த அம்மா. மகப்பேறு காலம் நெருங்குச்சு. அப்பா இறைவனை நோக்கி அழுது அந்த பெண் வேண்ட அகிலாண்டேஸ்வரியே தாயாக வந்து உதவிட அழகாக பிரசவமும் நடக்குது. இப்ப செட்டியாரும் ஊர் திரும்பியாச்சு. அப்படி ஊர் திரும்பின உடனே புல்லறிவினர் சிலர் வந்து அந்த பெண் மேல பொய் ஒழுக்க குற்றச்சாட்டுகளை எல்லாம் அடுக்கி அவற்றை சொல்லுதாங்க. அப்ப அந்த மங்கை வந்து இறைவனிடம் சென்று பல்லோர் முன்னிலையிலையும் வேண்டி என்னோட கற்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று கலங்கி கேட்டுக்கொள்ள சுவாமி வந்து கோயில் கதவை தானே திறக்க செய்யவும், அதுக்கப்புறம் ஆத்தி மரத்தை இடம்பெயர்ந்து அது இருந்த இடத்துல இருந்து முன்புறம் வர செய்யவும், அதுக்கு அடுத்தால நந்தி தேவரை பலிபீடத்துக்கு பின்னாடி போக செய்தும், இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்தி அந்த பெண்ணோட கற்புத்திரத்தை ஊரறிய செய்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஊருக்கு மேற்கே ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடம் வந்து அந்த செட்டிப்பட்டிற்கு இறைவன் அன்றாடம் பொன் நிறுத்து தந்த இடமாகும். அது பொன்னிறை அப்படிங்கிற பேர்ல இருக்கு. அதுக்கப்புறம் இங்க ஒரு கோயில்ல ஒரு தேன் கூடு இருக்கு. அது ரொம்ப வியப்பா இருக்கு. நாள்தோறும் அர்த்த ஜாமத்துக்கு வந்து ஒரு, அதாவது பிரம்ம ரிஷிங்கிறவர் வந்து வழிபட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் கொஞ்சம் காலம் தாழ்த்து வர கோயில் நட சாத்தியாச்சு. அதனால அவர் தேனி உருக்கொண்டு உள்ள போய் பெருமானை வழிபட்டார். அவர் அப்படியே அங்க வசிக்க தொடங்கினார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கோயிலுக்கு கிழக்குல திருவாய்மூரும், மேற்குல கைச்சினமும், வடக்குல வலிவலமும், திருக்குவளையும் குண்டையூரும், வடகிழக்குல எட்டுக்குடியும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, ஆக இப்படியாக பல வகையான வரலாறுகள். அந்த தேன்கூட்டுக்கும் தினந்தோறும் பூஜை உண்டு அப்படிங்கிறதும் சொல்லப்படு. அவர் வந்து அங்க இருக்காரு அப்படிங்கிறதுனால அந்த அழகாக அதுவும் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, ஆக சுவாமிக்கு வந்து பாலாட்டு உகந்தவர், ஆத்திவனநாதர், பொன் வைத்த நாதேஸ்வரர், இந்திரபுரீஸ்வரர், சர்ப்பபுரீஸ்வரர், மதுபுரீஸ்வரர், சித்தபுரீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், வேதபுரீஸ்வரர்னும் பல பெயர்கள் உண்டு அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. சரி, இந்த அளவுல இப்போது நம்ம தலத்தை பற்றிய சிந்தனைகளை நிறைவு செய்து கொண்டு பதிகத்தை சிந்திக்க துவங்கலாம். சரி, அழகா முதல் பாடல். அதாவது நிறை வெண்திங்கள்.
வாழ்முக மாதர் பாட நீள் சடை குறை வெண்திங்கள் சூடி ஓர் ஆடல் மேய கொள்கையான் சிறைவண்டு யாழ்சை பைம்பொழில் பழனும் சூழ் சிற்றேமத்தான் இறைவன் என்றே உலகெல்லாம் ஏத்த நின்ற பெருமானே அப்படிங்கிறது முதல் பாடல். அந்த முதல் பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, வெண்மையான முழு நிலவு, அதாவது பூர்ணச்சந்திரன், நிறை வெண் திங்கள்னு சொன்னதுனால பூர்ணச்சந்திரன், அது முழு நிலவு மாதிரி நல்ல ஒளி பொருந்திய முகத்தை உடைய அம்பாள். இசை மாதர்ன்றது இந்த இடத்துல அம்மையை குறிக்கிறது. அம்பாள் வந்து இசை பாட நீண்ட ஜடைமுடியில பிறைச்சந்திரனை சூடி நடனம் செய்யக்கூடிய இயல்புடையவரான நம்முடைய பெருமான் சிறகுகளை உடைய வண்டுகள்லாம் யாழ் செய்து, அதாவது யாழ் மாதிரி ஒலிக்குதான். அந்த பசுமையான சோலைகளும் வயல்களும் சூழ்ந்த சிற்றேமத்தில் வீற்றிருந்து அருளுகின்றார். அவர் வந்து உலகமெல்லாம் ஏத்தி போற்றுகின்ற சிவபெருமான் இல்லையா? அவர் ஒருத்தர் தான் உலகம் பூரா வழிபடக்கூடிய பெருமான் அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு நமக்கு. அதாவது பெருமானே அப்படின்னு சொல்லியாச்சு, ஏகாரம் கொடுத்து அழுத்தமா சொல்லியாச்சு. அவர் ஒருத்தர் தான் உலகம் போறோம் வழிபடத்தக்கவர் அப்படின்ட்டு அழகா எடுத்து சொல்லியிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல இரண்டாவது பாடல், மாகத்திங்கள் வான்முக மாதர் பாட வார்சடை பாகத்திங்கள் சூடி ஓர் ஆடல் மேய பண்டங்கன் மேகத்தாடு சோலை சூழ் மிடை சிற்றேமம் மேவினான் ஆகத்தேர்கொள் ஆமையை பூண்ட அண்ணல் அல்லனே அப்படிங்கிறது பாடல். அதாவது மாகம் அப்படின்னா ஆகாயம்னு அர்த்தம். ஆகாயத்துல விளங்கக்கூடிய சந்திரனை போன்ற முகத்தை உடைய அம்பாள் அழகாக இசை பாட. இந்த பதிகத்துல என்ன சிறப்புன்னா எல்லா பாடலையும் அம்பாள் பாடுறாங்கன்னு கிட்டத்தட்ட வந்துருது. அதனால அம்பாள் பாட, அது இசையோட பாட, நீண்ட ஜடையில பிறைச்சந்திரனை சூடி பண்டங்கம்ங்கிற கூத்து, அதாவது பண்டரங்கம், அதான் பண்டங்கம்னு கொடுத்திருக்கு. பண்டரங்கம் அப்படிங்கிற கூத்தாடக்கூடிய இறைவர் மேகம் திகழக்கூடிய சோலை சூழ்ந்த திரு சிற்றேமத்தில வீட்டிருந்து அருள் செய்கின்றார். அந்த பெருமானோட திருமார்புல ஆமை ஓட்டை ஆபரணமாக பூண்ட அண்ணல் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது மும்மூர்த்திகளுக்கும் தலைவர் இவர்தான், இந்திரனுக்கும் தலைவர் இவர்தான் இல்லையா? தேவர்கோ அறியாத தேவதேவன் என்று திருவாசகத்துல சொல்லப்பட்டிருக்கும். மூவர் கோனாய் நின்ற முதல்வன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். பசுபதி, அவங்க எல்லாரும் பசுக்கள், இவர் பதி, இவர் ஒருத்தர் தான் பதி. அதனால மும்மூர்த்திகளுக்கும் அவர் தான் தலைவர் அப்படிங்கிறது வரும். அதனால அழகா அதுல வந்து இந்த கருத்து வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஆமை ஓட்டை ஆபரணமாக பூண்டது, அந்த பூண்டிருக்கக்கூடிய பெருமான் நம்முடைய சிவபெருமான் தான் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. சரி, அதற்கு அடுத்தால மூன்றாவது பாடல். நெடுவெண் திங்கள் வான்முக மாதர் பாட நீழ்சடை கொடுவெண் திங்கள் சூடி ஓர் ஆடல் மேய கொள்கையான் படுவண்டு யாழ்சை பைம்பொழில் பழனம் சூழ் சிற்றேமத்தான் கடுவெங்கூற்றை காலினால் காய்ந்த கடவுள் அல்லனே அப்படின்னு சொல்றாரு. சரியாக அப்ப ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு செய்தியா சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா, நெடுவெண் திங்கள் சொல்லியாச்சு. அதாவது நல்ல பெரிய பூர்ணச்சந்திரன் போன்ற ஒளி பொருந்திய முகத்தை உடைய அம்பாள் இன்னிசையோட பாட நீண்ட ஜடை அதுல வளர்ந்த பிறைச்சந்திரனை சூடி அது எல்லா பாடலையும் பாருங்க, ஜடையில சந்திரன் வச்சிருக்கிறது, அவரை நடனம் ஆடுறது, அம்பாள் பாடுறது, வண்டு வந்து யாழ் போன்ற ஒலி செய்து, கிட்டத்தட்ட அதெல்லாம் எல்லா பாடலையுமே வந்துருது. அப்படி செய்யக்கூடிய சோலைகள் சூழ்ந்த சிற்றேமத்துல இருக்கக்கூடிய பெருமான் கொடிய காலனை இல்லையா? அவர் வந்து எல்லாருக்கும் மேலானவர் சொன்னனால எல்லாரும் காலனை பார்த்து அஞ்சுவாங்க. இவர் காலனுக்கே காலன், கால காலனை அப்படின்னு பாடுவாரு சுந்தரமூர்த்தி சுவாமி. கால சம்ஹார மூர்த்தி இல்லையா அவருடைய திருநாமம். அவர் வந்து காலனை காலால் உதைத்தழித்த கடவுள் அந்த பெருமான் சிவபெருமான் தானே அப்படின்னு சொல்றாரு. கொடுவெண் திங்கள் இல்லையா அப்படின்னா வளைந்த அப்படின்னு அர்த்தம். கடுவெண் கூற்றுன்னா மிக கொடிய கூற்றுவன். அவனுக்கு யாரை பத்தி கவலை கிடையாது, உடம்புல இருந்து உயிரை எடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அடுத்து கடுங்கிறது மிகுதியை குறிக்குது அப்படின்னு பாக்குறோம். அந்த சிவனடியார் மேல, அந்த மார்க்கண்டேயர் மேல போய் அவன் உயிரை எடுக்க முற்பட்டதுனால அவனை வெண்கூற்று, கடு வெண்கூற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து நாலாவது பாடல். கதிரார் திங்கள் வான்முக மாதர் பாட கண்ணுதல் முதிரார் திங்கள் சூடியோர் ஆடல் மேய முக்கணன் எதிரார் புனலம் புன்சடை எழிலாரும் சிற்றேமத்தான் அதிரார் பைங்கண் நேருடை ஆதிமூர்த்தி அல்லனே அப்படின்னு சொல்லியிருக்கு. கதிர் வீசக்கூடிய சந்திரனை போன்ற ஒளி பொருந்திய முகம் அம்பாளுக்கு. அந்த அம்பாள் பண்ணோடு பாட கண்ணுதல், அதாவது நுதல்னா நெற்றி தானே, நெற்றி கண்ணை உடைய சிவபெருமான் இளம் சந்திரனை சூடி ஆடுகின்ற முக்கண்ணர். சுவாமிக்கு மூன்று கண்கள் ஒன்று இல்லையா, வலக்கண் இடக்கண் நெற்றிக்கண். அவர் வந்து கங்கையையும் சடைமுடியும் கொண்டவராக சிற்றேமத்துல வீட்டிலிருந்து அருளுகின்றார். அவர் கழுத்துல கட்டின சதங்கை மணி ஒலிக்கக்கூடிய பசிய கண்களை உடைய ரிஷப வாகனத்தை கொண்ட ஆதிமூர்த்தி இல்லையா? அவர்கிட்ட இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு கழுத்துல சதங்கை மணி கட்டியிருப்போம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. முதிரார் திங்கள், அதான் முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாருன்னு இவரே பாடியிருப்பாரு. அதனால அந்த முதிரா திங்கள் இல்லையா, அது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இளம்பிறை அப்படிங்கிறதுக்காக. முதிர் அப்படிங்கிறது முதிர்தலை குறிக்குது, ஆறுங்கிறது நிறைந்ததை குறிக்குது. சரி, அதற்கு அடுத்தால எதிரார் புனல் அம்புன் சடை எழிலாரும் சிற்றை மத்தான், அலைமோதக்கூடிய எதிரொலியை உடைய நீர், அதான் கங்கை, அதை தாங்கிய அழகான அந்த அழகு பொருந்திய சிற்றேமத்து கடவுள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதிர்தல் அப்படிங்கிறது அந்த காடைக்கு வந்து அந்த ரிஷபத்துக்கு வந்து அந்த ஆபரணங்கள்லாம் போட்டிருக்கு இல்லையா, சதங்கை மணி எல்லாம் போட்டிருக்கிறதுனால அதெல்லாம் அதிரும் போது ஒலி வருது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. பைங்கண் ஏர்னா நல்ல பசிய கண்களை உடைய விடை வாகனம் அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, இனி ஐந்தாம் பாடல். வானார் திங்கள் வாழ்முக மாதர் பாடர் வார்சடை கூனார் திங்கள் சூடியோர் ஆடல் மேய கொள்கையான் தேனார் வண்டு பண் செய்யும் திரு ஆறும் சிற்றேமத்தான் மானார் விழி நன் மாதொடும் மகிழ்ந்த மைந்தன் அல்லனே அப்படிங்கிறது பாடல். சரி, வானில் விளங்கக்கூடிய சந்திரனை போன்ற ஒளி பொருந்திய முகமுடைய அம்பாள் பண்ணோடு பாட, அந்த வார்சடை நீண்ட ஜடை முடியில கூனார் திங்கள் வளைந்த பிறை சந்திரனை சூடி திருநடனம் இல்லையா செய்யக்கூடிய பெருமான் இல்லையா, அவரு பூக்களில் உள்ள தேனை அருந்திய வண்டு இசை பாடுதான். பாருங்க, வண்டுக்கெல்லாம் எத்தனை அறிவுன்னு பாடுங்க, அது சுவாமிக்கு இசையோட பாடுதான். அந்த பாடுகின்ற அழகான சிற்றேமத்துல வீட்டிருக்கக்கூடிய பெருமான் மானார் விழி மான் போன்ற மருண்ட பார்வை உடைய அம்பாளோடு மகிழ்ந்து இருக்கக்கூடிய வீரமான பெருமான் இல்லையா, மைந்தன் வலிமையானவன் வீரமானவன் அப்படின்ட்டு. அது இறைவன் அர்த்தநாரியாக இருப்பதை உணர்த்துகிறது. கோனார் திங்கள்னா வளைஞ்சிருக்கிறது. திருவாரும் இல்லையா அப்படின்னு சொன்னா சிறப்பு பொருந்திய அப்படின்னு அர்த்தம். அதற்கு அடுத்தால இப்ப சுவாமி இதுல ஒரு நடனம் ஆடி இருக்காரு இல்லையா, அம்பாள் காணும்படியாக. இந்த ஆடலுக்கு அம்பிகா ஜத்திய நடனம் அப்படின்னு பேராம். சரி, அதுக்கு அடுத்தால சுவாமி வந்து இப்ப முதல்ல வழக்கம் போல அம்பாள் பாடுதாங்க சுவாமி ஆடுதாங்கன்னு வருது. திருப்பியும் மானார் வழி நன் மாதோடும் மகிழ்ந்தன்னு வரும்போது இந்த இடத்துல சிவகாம சுந்தரியாரும் கூட இருந்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நடராஜ பெருமானும் நடனம் ஆடும்போது அவர் நடராஜ பெருமான், அவர் கூட சிவகாம சுந்தரியார் இருந்து பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். சரி, இனி ஆறாவது பாடல்.
பனிவன் திங்கள் வான்முக மாதர் பாட பல்சடை குனிவன் திங்கள் சூடியோர் ஆடல் மேய கொள்கையான் தனிவள் விடையன் புள்ளின தாமம் சூழ் சிற்றேமத்தான் முனிவும் மூப்பும் நீக்கிய முக்கண் மூர்த்தி அல்லனே அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. குளிர்ந்த வெண்ணிலவு போன்ற ஒளி பொருந்திய முகத்தை உடைய அம்பாள் பண்ணிசைத்து பாட ஜடேல வளைந்த பிறைச்சந்திரனை சூடி ஆடல் புரியக்கூடியவர் நம் பெருமான். அவர் அந்த ஒற்றை வெள் ரிஷபத்தை வந்து வாகனமாக கொண்டு அந்த வெள்விடையை பறவை இனங்களும் நறுமணங்களும் இல்லையா, நறுமண மலர்களும் சூழ்ந்து விளங்கக்கூடிய திருச்சிற்றேமத்தில் வீட்டிருந்த தாமம் அப்படிங்கிறது நறுமணம் உள்ள மலர் மாலைகள், புள்ளினம்னா பறவை இனங்கள், அதெல்லாம் இருக்கக்கூடிய அந்த சிற்றேமத்துல வீட்டிலிருந்து அருளுகிறார். அவருக்கு விருப்பு வெறுப்பு அற்றவராக இருக்கிறார். அதான் முனிவு அப்படிங்கிறது. சலமிலன் சங்கரன் படிக்கிறோம், தேவாரத்திலையும் வரும், திருவருட் பயன்லையும் வரும். அடுத்து மூப்பு நீக்கிய அப்படின்னு சொல்லியாச்சு. மூப்பு அடையாதவர் அப்படின்னு சொன்னதுனால நரை திரை மூப்பு சாக்காடுன்னு தானே நம்ம சொல்லுவோம். மூப்ப சொன்னதுனால உபலக்கணத்தினால சுவாமிக்கு நரை கிடையாது, திரை கிடையாது, மூப்பு கிடையாது, பின்னால சொல்லக்கூடிய சாக்காடும் கிடையாதுன்னு புரிந்து கொள்ளலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அவர் எப்போது இருக்கக்கூடியவர் தானே, அதனால் அது அழகா சொல்லப்பட்டிருக்கு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் முப்பதும் இல்லை, பிறப்பதும் இல்லை, இறப்பதில்லை, சேர்ப்பது காட்டகத்து ஊரினும் ஆக சிந்திக்கு நல்லால் காப்பது வேள்விக்குடி தன் துருத்தி எங்கோன் அரைமேல் ஆர்ப்பது நாகம் அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்பட்டோமேன் பாடியிருப்பார். அதனால அந்த கருத்தை இங்க நம்ம பொருத்தி பார்த்து கொள்ளலாம். சரி, இனி ஏழாவது பாடல். கிளறும் திங்கள் வாழ்முக மாதர் பாட கேடிலா வளரும் திங்கள் சூடியோர் ஆடல் மேய மாதவன் தளிரும் கொம்பும் மதுவும் ஆர் தாமம் சூழ் சிற்றேமத்தான் ஒளிரும் வெண்ணூல் மார்பன் என் உள்ளத்து உள்ளான் அல்லனே அப்படின்னு சொல்றாரு. கிளர்ந்தெழுந்த பூர்ணச்சந்திரனை போன்ற ஒளி பொருந்திய முகத்தை கொண்ட அம்பாள் பண்ணோடு பாட குறைவில்லாம வளரக்கூடியதா வளரும் திங்கள் சொல்லியாச்சு, வளர்பிறை. அதாவது தக்கனோட சாபத்தனால தேய்ந்து கொண்டே வந்த சந்திரன் பெருமானோட திருவருளால் வளர்ந்து அப்படியே பொலிவுற்று எப்படி ஆயிருது, பூர்ணச்சந்திரனா ஆயிருது. அதனால அது வந்து அழகா அதை சொல்லிட்டாங்க. குறைவில்லாது வளரும் தன்மை உடைய பிறைச்சந்திரனை சூடி திருநடனம் செய்யக்கூடிய பெருமான். தளிரு, அப்புறம் என்னது கொம்புகள், அப்புறம் தேன் துளிர்க்கும் மலர் மாலைகள் சூழ இருக்கக்கூடிய சிற்றேமத்தில் வீட்டிருந்து அருளுகிறார் அந்த பெருமான். வெண்ணூல் மார்பன், முப்புரி நூலை அணிந்தவர். அவர் எங்க இருக்காருன்னு தெரியுமா? என் உள்ளத்து உள்ளான். முதல் பதிகத்திலேயே என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு பாடினார்.
அதனால அதே மாதிரி பெம்மான் இவன் என்றேன்னு அழகா காட்டவும் செஞ்சாரு. அதனால இப்ப என்ன சொல்லியாச்சுன்னா என்னோட மனசுக்குள்ள இருக்கார் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, இனி எட்டாம் பாடல். சூழ்ந்த திங்கள் வான்முக மாதர் பாட சூழ்சடை போழ்ந்த திங்கள் சூடி ஓர் ஆடல் மேய புண்ணியன் தாழ்ந்த வயல் சிற்றேமத்தான் தடவரையை தன் தாளினால் ஆழ்ந்த அரக்கன் ஒல்க அன்று அடர்த்த அண்ணல் அல்லனே அப்படிங்கிறது பாடல். அதாவது நல்ல அழகான பூர்ணச்சந்திரனை போன்ற ஒளி உள்ள முகத்தை கொண்ட அம்பாள் பண்ணி இசைத்து பாட சடைமுடியில பிறைச்சந்திரனை சூடி திருநடனம் செய்யக்கூடிய புண்ணிய மூர்த்தியாகிய சிவபெருமான் வயல் வளம் மிக்க இல்லையா, நல்ல ஒரு தாழ்ந்த வயல் அப்படின்னு கொடுத்தாச்சு இல்லையா, அதனால வயல் வளம் மிக்க அந்த திரு சிற்றேமத்தில் வீட்டிலிருந்து அருளுகின்றார். தன்னோட கால் பெருவிரலை ஊன்றி இந்த கைலை மலையை பெயர்க்க முற்பட்ட ராவணனை அதன் கீழ் நெருக்குண்ணும்படி அன்று அடர்த்தார் அப்படின்னு சொல்லியிருக்கு. போழ்ந்த அப்படின்னா போழ்ந்தால் அணைய அப்படிங்கிறது பொருள். சரி, அதனால அந்த பிறைச்சந்திரனை அழகா வந்து சடையில சூடியிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தப்பட்டுச்சு. சரி, இதுல வந்து நமக்கு அம்பாள் பாட அவர் ஆடுறது நமக்கு சிறப்பாக எடுத்துரைக்கப்பட்டது. இனி ஒன்பதாவது பாடல். தனிவெண் திங்கள் வாழ்முக மாதர் பாட தாழ்சடை துணிவெண் திங்கள் சூடியோர் ஆடல் மேய தொன்மையான் அணிவண்ண சிற்றேமத்தான் அலர்மேல் அந்த நாளனும் மணிவண்ணனும் முன் காண்கிலா மழுவாள் செல்வன் அல்லனே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப ஒப்பற்ற தனின்னு சொன்னதுனால ஒப்பற்ற வெண்ணிற சந்திரன் போன்ற ஒளிரக்கூடிய முகத்தை உடைய அம்பாள் பன்னிசையோடு பாட அந்த தாழ்ந்த தடையில ஜடையில வந்து இளம்பிறையை சூடி திருநடனம் செய்யக்கூடிய பெருமானை பத்தி சொல்லும் போது தொன்மையான் அப்படின்னு சொல்றார், பழமையானவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. திருவாசகத்துல நம்ம பார்ப்போம், பரமன் காண்க பழையோன் காண்க சொற்பதன் கடந்த தொல்லோன் காண்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ரெண்டு இடம் பார்த்தோம். மூணாவது வந்து முன்னோன் காண்க இல்லையா அப்படின்னு அதையும் பார்த்திருப்போம். அதற்கு அடுத்தாற் போல முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பழம்பொருள் அப்படின்னு பார்த்திருப்போம். சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே இல்லையா, குளிர்ந்து ஊதாய் கோத்தும்பின்னு அதுலயும் பார்த்திருப்போம். மொத்தத்துல சுவாமி வந்து தொன்மையானவர் அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. அவர் வந்து இந்த அழகான சிற்றேமத்துல வீட்டிலிருந்து அருளுகின்றார். தாமரை மலர்ல இருக்கக்கூடிய பிரம்மனும் நீலரத்னம் போன்ற நிறத்தை உடைய திருமாலும் காண முடியாதபடி எப்படி இருக்காராம், மழுப்படை ஏந்தி விளங்குகின்ற செல்வர், மழுவாட் செல்வன் சொல்லியாச்சு.
சரி, அப்புறம் துணி அப்படின்னா துண்டம்னு அர்த்தம். மணிங்கிறது நீல ரத்னத்தை குறிக்கிறது. துண்ட வெண்பிறை அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம் இல்லையா, அப்படிங்கிறதுக்கு. தனிங்கிறது ஒப்பற்றங்கிற பொருளை தருது. சரி, அதற்கு அடுத்தாற் போல மழுவாள் செல்வர்னே அப்பர் சுவாமியும் பாடியிருப்பார். இதே கருத்து அவரும் பாடியிருப்பாரு. சரி, இனி 10வது பாடல். வெள்ளை திங்கள் வாழ்முக மாதர் பாட வீழ்சடை பிள்ளை திங்கள் சூடியோர் ஆடர் மேய பிஞ்ஞகன் உள்ளத்தார் சிற்றேமத்தான் உருவார் புத்தர் ஒப்பிலா கள்ளத்தாரை தானாக்கி உள்கறந்து வைத்தான் அல்லனே அப்படிங்கிறது பாடல். சரிப்பா, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். வெண்ணிற சந்திரன் இல்லையா, அந்த அது போன்ற ஒளி திகழக்கூடிய முகத்தை உடைய அம்பாள் அவங்க வந்து என்ன செய்யறாங்களா, அழகா பண்ணிசைத்து பாட ஜடைமுடியில இவர் பிறைச்சந்திரனை சூடி திருநடனம் செய்கின்றார். அவர் வீட்டிலிருந்து அருள்வது திருச்சிற்றேமம் என்ற தலம். அந்த பெருமான் பௌத்தர்களுக்கும் சமணர்களுக்கும், அதாவது அவங்களையெல்லாம் படைக்கிறார், புறப்புற சமயங்களான அவர்களை படைத்து, ஆனா அவர்களுக்கு தோன்றாதவாறு மறைந்தும் இருக்கின்றார். கறந்து உள் கறந்து வைத்தான் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அவர் வந்து தன்னை காட்டாம வச்சிருக்காரு. இதுக்கு ஊடையில ஒப்பிலா கள்ளத்தார் அப்படின்னு சொல்றது சமணர்களை சொல்லியிருக்கு. சரியா? சரி, என்ன புத்தர் அப்படின்னு சொன்னனால பௌத்தர்களை நமக்கு தெரியுது, அதுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இப்ப இதுக்கு வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து மாயமாய மனங்கெடுப்பானை மனத்துளை மதியாய் இருப்பானை காயமாயமும் ஆக்குவிப்பானை காற்றுமாய் கனலாய் கழிப்பானை ஓயுமாறு உருநோய் புணர்ப்பானை ஒல்லை வல்வினைகள் கெடுப்பானை வேய்கொள் தோள் உமை பாகனை நீடூர் வேந்தனை பணியா விடலாமே அப்படின்னு பாடியிருப்பாரு. அந்த கருத்தையும் இங்க பொருத்தி பார்த்து கொள்ளலாம் இல்லையா? சுவாமி வந்து கள்ளத்தாரை தானாக்கி உள் கறந்து இருப்பாரு அப்படிங்கிறதான் மாயமும் ஆக்குவிப்பானேன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அதேதான் பாடியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். மாயமாய மனத்தை கெடுக்கணும் இல்லையா அப்படிங்கிறதும் அழகா சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதுக்கு அடுத்தாற் போல 11வது பாடல், நிறைவு பாடல். கல்லில் ஓதம் மல்கு தன் காணல் சூழ்ந்த காளியான் நல்லவாய இன்தமிழ் நவிலும் ஞான சம்பந்தன் செல்வன் ஊர் சிற்றேமத்தை பாடல் சீரார் நாவினால் வல்லராகி வாழ்த்துவார் அல்லலின்றி வாழ்வரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கற்களால் ஆன மதில் இல்லையா, அந்த மதில்ல கடல் அலைகள்லாம் மல்கக்கூடிய குளிர்ந்த கடற்கரை சோலை சூழ்ந்த சீகாழி, அதில் அவதரித்த ஞான சம்பந்த பெருமான் செல்வனாகிய சிவபெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய திரு சிற்றேமத்தை போற்றி நல்ல இன் தமிழ் அருளிய இந்த சிறப்பான பாடல்களை நாவினால் ஓத வல்லவர்கள் இல்லையா, துன்பம் அற்று வாழ்வார்கள். அல்லல் இன்றி அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா, துன்பம் இருக்காது அவங்களுக்கு அப்படின்ட்டு அதை அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. அப்போ திரிகரணங்களால திரிகரண சுத்தியோட பதிக பாராயணம் செய்தால் துன்பம் நீங்கும் என்பது அழகா சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆக தன் காணல் சூழ்ந்தன குளிர்ந்த கடற்கரை சோலைகள் சூழ்ந்த அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஓதம்னா கடல் அலைகள் இல்லையா, அதெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சரி, இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை சிரத்தையோடு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள், செவிமடுக்கும் சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.